நாம் பயன்படுத்தும் இலத்திரனியல் உபகரணங்களில் காணப்படும் எளிய குறைகடத்தி பாகமாக P N சந்தியை குறிப்பிடலாம். நாம் நாளாந்தம் பயன்படுத்தும் எல்இடியில் காணப்படுவதும் P N சந்தி ஆகும். இங்கு நாம் P N சந்தியை எவ்வாறு ஆக்கலாம் எனவும் அதன் செயற்பாடு தொடர்பாகவும் கலந்துரையாடுவோம். நாம் முதலில் P N சந்தி தொடர்பாக கலந்துரையாடுவோம். நாம் P N சந்தியை பின்வருமாறு குறிப்பிடலாம். இங்கு P வகை குறைகடத்தி ஒன்றின் ஒரு பகுதி, அதாவது துளை அதிகமாக காணப்படும் குறைகடத்தி ஒன்றின் ஒரு பகுதியும், N வகை குறைகடத்தி ஒன்றின் ஒரு பகுதி, அதாவது சுயாதீன இலத்திரன்கள் அதிகமாக காணப்படும் குறைகடத்தி ஒன்றின் ஒரு பகுதியும் காணப்படும். இவ்வாறு P வகை மற்றும் N வகை குறைகடத்திகள் இரண்டை சேர்க்கும் போது P பகுதியில் உள்ள துளைகளை நோக்கி N பகுதியில் உள்ள சுயாதீன இலத்திரன்கள் நகரும். இவ்வாறு சந்திக்கு அண்மையில் உள்ள துளைகளை நோக்கி இலத்திரன்கள் பரவும். இப்பரவல் காரணமாக துளைகளுடன் இலத்திரன்கள் இணைந்து சந்திக்கு அண்மையில் சுயாதீன இலத்திரன்களும் துளைகளும் அற்ற, அதாவது ஏற்றக்காவிகளற்ற பிரதேசம் ஒன்று உருவாகும். இவ் ஏற்றக்காவிகளற்ற பிரதேசம் வரிதாக்கற் பிரதேசம் எனப்படும். P N சந்தியில் வரிதாக்கற் பிரதேசம் தோன்றுவதற்கான காரணம் Pயில் உள்ள துளைகளை நோக்கி Nஇல் உள்ள இலத்திரன்கள் பரவியதனால் ஆகும். இதற்கமைய துளைகளை நோக்கி இலத்திரன்கள் பாய்ந்து சென்றதனால் அவ்விலத்திரன்கள் காணப்பட்ட பகுதி, அதாவது N பகுதி சிறிதளவு நேரேற்றம் பெற்று காணப்படுவதுடன் இலத்திரன்கள் பரவிய பகுதி, அதாவது P பகுதி சிறிதளவு மறையேற்றம் பெற்று காணப்படுவதும் எமக்கு தெளிவாகும். அதாவது இவ்வரிதாக்கற் பிரதேசத்தில் சிறிதளவு அழுத்த வித்தியாசம் தோன்றும். இது தடுப்பு அழுத்தமாக காணப்படும். சிலிக்கனினால் ஆக்கப்பட்ட P N சந்தியில் தடுப்பு அழுத்தம் தசம் ஏழு வோல்ட்டாக காணப்படும். ஜெர்மானியத்தால் ஆக்கப்பட்ட P N சந்தியில் தடுப்பு அழுத்தம் தசம் மூன்று வோல்ட்டாக காணப்படும்.
சரி, P N சந்தி எவ்வாறு தோன்றுகின்றது என்பது இப்போது உங்களுக்கு தெளிவாகி இருக்கும். அப்படியானால் நாம் அடுத்த பகுதிக்கு செல்வதற்கு முன் இதுவரை கற்ற விடயங்கள் ஞாபகத்தில் உள்ளதா என பரீட்சிப்பதற்கு சிறிய செயற்பாடு ஒன்றில் ஈடுபடுவோம். சரி, இனி நாம் P N சந்தி தொடர்பான அறிவை பயன்படுத்தி P N சந்திக்கு அழுத்த வித்தியாசம் ஒன்றை வழங்கினால் அது எவ்வாறு தொழிற்படுகின்றது என ஆராய்வோம்.
P N சந்திக்கு புற மின்முதல் ஒன்றின் மூலம் அழுத்த வித்தியாசத்தை வழங்குதல் P N சந்தியை கோடலுறச் செய்தல் எனப்படும். P N சந்திக்கு அழுத்த வித்தியாசத்தை வழங்கும் முறைகள் இரண்டு காணப்படுகின்றன. முதலாவது முறை பேட்டரியின் நேர்முனையை N பிரதேசத்திற்கும் மறைமுனையை P பிரதேசத்திற்கும் தொடுத்தல் ஆகும். இவ்வாறு தொடுத்தல் P N சந்தியின் பின்முக கோடல் எனப்படும். அவ்வாறே மற்றைய முறை பேட்டரியின் முனைகளை மாற்றி தொடுத்தல், அதாவது P பிரதேசத்திற்கு நேர்முனையையும் N பிரதேசத்திற்கு மறைமுனையையும் தொடுத்தல் ஆகும். இது P N சந்தியின் முன்முக கோடல் எனப்படும். அடுத்து நாம் P N சந்தியை பின்முக கோடலில் தொடுக்கும் போது என்ன நடைபெறும் என ஆராய்வோம். P N சந்தியை பின்முக கோடலுறச் செய்யும் போது நாம் P பிரதேசத்திற்கு பேட்டரியின் மறைமுனையையும் N பிரதேசத்திற்கு நேர்முனையையும் தொடுக்கின்றோம். இதன்போது மின்னோட்டம் எவ்வாறு பாயும் என ஆராய்வோம். இங்கு பேட்டரியின் மறைமுனையை நோக்கி P பகுதியில் உள்ள துளைகள் கவரப்படும். அவ்வாறே பேட்டரியின் நேர்முனையை நோக்கி N பகுதியில் உள்ள சுயாதீன இலத்திரன்கள் கவரப்படும். இதன்போது வரிதாக்கற் பிரதேசத்தின் தடிப்பு அதிகரிக்கும். இதனால் சந்திக்கு குறுக்கே மின்னோட்டம் பாய முடியாது. இங்கு நடைபெறுவது பேட்டரியின் அழுத்தம் சார்பாக வரிதாக்கற் பிரதேசத்தின் தடிப்பு அதிகரிப்பதாகும். இவ்வாறு கோடலுறச் செய்யும் போது சந்திக்கு குறுக்கே மின்னோட்டம் பாயாததினால் நாம் இம்முறையை பின்முக கோடல் தொடுப்பு என்கின்றோம். சரி, நாம் அடுத்து முன்முக கோடல் தொடர்பாக ஆராய்வோம். P N சந்தியொன்றில் P பிரதேசத்திற்கு பேட்டரியின் நேர்முனையையும் N பிரதேசத்திற்கு மறைமுனையையும் தொடுத்தால் அவ் அமைப்பு P N சந்தியின் முன்முக கோடல் எனப்படும். இங்கு பேட்டரியின் நேர்முனையுடன் தொடுக்கப்பட்டிருப்பது துளை என்பதனால் ஒத்த ஏற்றங்கள் ஒன்றையொன்று தள்ளுவதனால் இத்துளைகள் வரிதாக்கற் பிரதேசத்தை நோக்கி பரவும். அவ்வாறே N பிரதேசத்திற்கு பேட்டரியின் மறைமுனை தொடுக்கப்படுவதனால் இச்சுயாதீன இலத்திரன்களும் வரிதாக்கற் பிரதேசத்தை நோக்கி தள்ளப்படும். இதனால் வரிதாக்கற் பிரதேசம் சிறிதாகும். நாம் வழங்கிய புற அழுத்தம் வரிதாக்கற் பிரதேசத்தின் தடுப்பு அழுத்தத்தை விட அதிகமெனின் அப் P N சந்தியின் வரிதாக்கற் பிரதேசம் அற்றுப்போய் அதற்கு குறுக்கே மின்னோட்டம் பாயும். இதன்போது P N சந்தி முன்முக கோடலில் உள்ளது எனப்படும். இங்கு P N சந்திக்கு குறுக்கே P-இலிருந்து N நோக்கி மின்னோட்டம் பாயும்.
சரி, நாம் இதுவரை P N சந்தி தொடர்பாக ஆராய்ந்தோம். இங்கு நாம் எவ்வாறு P N சந்தியை ஆக்கலாம், P N சந்தியை முன்முக கோடலுறச் செய்தல், பின்முக கோடலுறச் செய்தல் என்பவற்றை கற்றோம். அடுத்து நாம் இவ் அலகு தொடர்பான உங்கள் அறிவை பரீட்சிப்பதற்காக செயற்பாட்டில் ஈடுபடுவோம்.